வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த ரீல் போலீஸை ரியல் போலீஸ் பார்த்தாலே மிரண்டுருவாங்க. அப்பேற்பட்ட வேலையை ஒரு பெண்மணி பார்த்துருக்காங்க. கம்மி தாங்க வயசு, பேரு malavika. Telangana நடந்திருக்க சம்பவம். கண்டிப்பாக இந்த கான்டென்ட் முடிவில் நீங்களே ஏன்பா இது போல ஏமாற்ற முடியுமான்னு உச்சி கொட்டுவீங்க. நிகழ்ச்சியில் போகலாம். போலீஸ் யூனிஃபார்மில் அக்கா வேற லெவலில் இருக்காங்களே. இவங்க பேர் Jadala Malavika. 24 வயதானவங்க, தெலுங்கானாவை சேர்ந்தவங்க. இந்த ரயில்வேஸ் இருக்குல்லங்க, ரயில்வே போலீஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதில் எஸ்ஐ ரேங்க்கு இவங்களுக்கான் அப்படின்னு சொல்கிறது அக்கா தான். ஓகேவா? உள்ளூரில் செம மவுசுங்க. ஏன்னா இது போல் மிடுக்கா ஒரு யூனிஃபார்மை மாட்டிக்கிட்டு ஏரியாவுக்குள்ளே அப்படியே பைக்கை ஓட்டிக்கிட்டு அப்படியே சுற்றி வந்தா எவ்வளோ கெத்தாக இருக்கும். இது மாதிரி அக்காவுக்கு உள்ளூரில் செம மவுசு. மாளவிகான்ற பேர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு தனியாக ஒரு கெத்து அந்த ஏரியாவில் பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. எங்கே திரும்பினாலும் எஸ்ஐ malavika எஸ்ஐ மாளவிகான்னு இவங்களுக்குன்னு தனியாக ரசிகர் பட்டாளங்களே கிரியேட் ஆகுதுன்னா யோசிச்சு பாருங்க, அக்காவுக்கு அங்கே உள்ள எந்த அளவு பேர் இருந்திருக்கு, எவ்வளோ டாமினண்ட்டாக இருந்திருக்காங்கன்னு. இதுதான்டா போலீஸு அப்படின்னு பல பேரும் பரவசமாக டயலாகை வெளிப்படுத்துறதுக்கும் அக்கா தான் காரணமாக இருந்திருக்காங்க. ஏன்னா அக்கா பேசுகிற பேச்சு அப்படி, சோசியல் மீடியாவில் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுகளும் அப்படி. சமூக வலைதளத்தில் செம ஆக்டிவாக இருந்த போலீஸ் தான் இவங்க. யாரு? malavika அக்கா. பல நிகழ்ச்சிகளில் சீஃப் கெஸ்ட் இவங்க தாங்க. இவங்க வசிக்கிற பகுதியில் இந்த தெலுங்கானால எந்த ஒரு வீட்டு கல்யாணமாக இருக்கட்டும், காது குத்தாக இருக்கட்டும், என்ன ஒரு சுப நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அங்கே அக்காவோட தலைமையில தான் நடக்கும். அரசு எய்டட் விழா சார்ந்து ஏதாவது ஒன்று ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா அதுக்கு அக்கா தான் சீஃப் கெஸ்ட்டாக போவாங்க. மகளிர் தினம்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் அக்காவை தவிர்க்க முடியாதுங்க. சாதித்த பெண்மணின்னு இவங்க கையில மைக் கொடுத்து தான் பேச வைப்பாங்க. அவங்க பேசுகிற பேச்சு இருக்குல்ல, அப்படி மோட்டிவேட் பண்ணி விட்டுரும். பா அக்கா சொல்றதை கேட்டு நானும் நல்லா படித்து இந்த அளவுக்கு வந்துட்டேனாக்கா அடுத்த அக்காவை நான் வருவேன்னு பல பேரை மாளவி அக்காவை சார்ந்து பின்தொடர்ந்து அப்படியே போக ஆரம்பிச்சாங்க. சமீபத்தில் சர்வதேச பெண்கள் தினம் உலகம் முழுக்க கொண்டாடப்பட்டுச்சுல, அதன் ஒரு வகையாக நம்ம தெலங்கானாலே கொண்டாடப்பட்டுச்சுங்க. செம செலிப்ரேஷன். அந்த ஈவெண்ட்டுக்கு சீஃப் கெஸ்ட்டாக பல விஐபிஸ்லாம் வந்திருந்தாங்க. அதில் ஒரு கெஸ்ட்டாக வந்தவங்க தான் malavika. யூனிஃபார்ம் எல்லா ஃபோட்டோலும் நீங்கள் பார்க்கலாம், யூனிஃபார்ம் இல்லாமல் உங்களை பார்க்கவே முடியாது. கலர் துணின்றதை அணிஞ்சிருக்க மாட்டாங்க, ஃபுல்லாக யூனிஃபார்ம் தான். ஈவெண்ட்டுக்கு வந்த அக்கா கிட்ட மைக்கை கொடுத்து பேச சொல்கிறாங்க. அக்கா சொற்பொழிவு பயங்கரமாக ஆத்துறாங்க, ஆத்து ஆத்துன்னு ஆத்திக்கிட்டே இருக்காங்க. அங்கிருந்து எல்லாருக்கும் அப்படியே கையில் காலில் இருந்த முடிகள்லாம் சிலிப்பிக்கிட்டு நிற்குது. அவ்வளோ மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்துகிற மாதிரி அக்காவோட ஸ்பீச் அமைஞ்சது. இந்த ஒரு ஈவெண்ட்டில் மட்டும் இல்லைங்க, அக்கா எந்த மேடையில் ஏறி மைக்கை பிடிச்சாலும் சரி ஸ்பீச் வேற லெவலில் தரமாக இருக்கும், மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ఎక్కడైనా సరే స్త్రీ అంటే ఒక శక్తి లాగా మేడం చెప్పింది కదా, వాళ్ళ తల్లి పేరు ఇంటి పేరు మార్చుకోవాలి, కానీ ఆ స్వేచ్ఛ ఉంటది కదా అత్తగారి దగ్గర, ఆ స్వేచ్ఛతోని అమ్మాయికి ఒక స్ట్రాంగ్ శక్తి అన్నమాట. ఇంకా ఎక్కడికి వెళ్ళినా నేను ఇలానే ఉంటా, నా అమ్మ నాన్న దగ్గర ఉన్నట్టు నా స్టడీలో పరంగా నా తల్లిగారి పేరు మోస్తూనే ఉంటా, అంతే విధంగా భర్త గౌరవాన్ని మోస్తా, భర్త గౌరవాన్ని పెంచుకుంటూ నేను ముందుకెళ్తా అనేసి మేడం చెప్పింది. నాకు అది చాలా అంటే చాలా బాగా నచ్చింది. ఎందుకంటే మాలాంటి వాళ్ళకి అదొక ఆదేశం అన్నమాట.
ஒரு பக்கம் ஏரியாக்குள்ள சம மவுஸ் அக்கா, இன்னொரு பக்கம் சமூக வலைதளங்களையும் அக்கா செம ஃபேமஸ். குறிப்பாக இன்ஸ்டாகிராம் இருக்குல்ல, அதில் இவங்களோட ஃபாலோவர்ஸ் மட்டும் 500 பேருங்க. 500 பேருன்றது சினிமா செலிபிரிட்டிக்கு சேர்றது வேற, ஒரு இன்ஃப்ளூயன்ஸுக்கு சேர்றது வேற. ஆனால் போலீஸாக இருக்கிற ஒருத்தவங்களுக்கு இந்த அளவு வராங்க, ஒரு 100 பேர் ஃபாலோவர்ஸ் வராங்க, பெரிய விஷயம் தான் அது. இவங்களுக்கு சரியான ஃபாலோவர்ஸ் பேஸ். ஸோ அக்காவை புகழ்றதுக்குன்னு ஒரு கூட்டம். அக்கா அப்படி நடந்தாங்கன்னா அது ஒரு செய்தி, அக்கா அப்படி வண்டியில் போனால் இது ஒரு செய்தி, அப்படியே இவங்க சார்ந்த ஷார்ட்ஸை கட் பண்ணி போடுறதுன்னு பயங்கரமாக பசங்க ராஜ்யம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எப்போ கடந்த ஒரு வருஷமா நடந்துகிட்டு இருக்க கூத்து. இந்த கோயில்கள்லாம் இருக்குல்ல தெலங்கானால, அவங்க எந்த கோயிலுக்குள்ள அக்கா போனாலும் விஐபி தரிசனம் அக்காவுக்கு. லைன்ல நிற்க வேணாம், அப்படியே போயிட்டு சாமியை பார்த்துட்டு அவங்க அவங்க டியூட்டி கிளம்பி போயிட்டே இருக்கலாம். இப்படி எந்த கோயிலாக இருந்தாலும் முன்னுரிமை இவங்களுக்கு தான். நான் ப்ரோ தெலுங்கானால மட்டும் இது போல ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, நம்ம ஊர்ல அது மாதிரிலாம் இல்லையா? அக்காவை பார்க்குறப்ப எங்களுக்கும் ஒரு ஆசை வருதுப்பா, நாங்களும் பெரிய ஆஃபீஸர் ஆகணும், நல்ல ஒரு எஸ்ஐ போஸ்ட்ல வரணும் அதுன்னு சொல்லிட்டுன்னு சில பேர் இப்போ நினைக்கலாம். கதையோட முதல் பாதி மட்டும் தானே பார்த்துருக்கீங்க, இதுக்கப்புறம் தான் உண்மையான கதையை ஓப்பன் ஆகுது. இவ்வளோ மாசா இருந்த அக்கா இப்போ ஜெயிலில் இருக்காங்க. எத்தனை பேர் தெரியும்? எஸ்ஐ, ரயில்வே போலீஸ் எஸ்ஐயா இருந்ததா சொல்லப்படுற அக்கா இப்போ ஜெயிலில் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நாளாக முகத்தை அவ்வளோ அழகாக காமிச்சு சுற்றி வந்துட்டு இருந்த அக்கா முகத்தில் ஷால் இருக்குல்ல, இதைத்தான் இப்போ போட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டு வரும்போதெல்லாம் அப்படிதான் இருந்தாங்க அக்கா பார்க்கறதுக்கு. எதுக்காக அக்கா கைது பண்ணப்பட்டாங்க அதை பற்றி நான் ஃபுல்லாக சொல்கிறேன். இந்த பனாடி எக்ஸ்பிரஸ் இருக்குல்லங்க, இந்த ரயிலில் நால்கோண்டாலேருந்து கிளம்பி செகந்திராபாத்துக்கு அக்கா பயணப்பட்டிருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் டியூட்டி ஓகேவா, அந்த எஸ்ஐ யூனிஃபார்மில் பயணப்பட்டிருக்காங்க. போன இவங்க அந்த ரயிலில் இருந்த பயணிகள் கிட்ட கெத்தா பேசுவாங்களே போலீஸ்னா, அது போல் பேசியிருக்காங்க. எதனா பிரச்சனைனா சொல்லுங்க, எல்லாம் சேஃபாக இருக்கீங்களா, உங்களோட உடைமைகள்லாம் கரெக்டாக இருக்கான்ற மாதிரி ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டும் அக்கா கேட்ட விசாரிச்சபடியே அப்படியே கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்திருக்காங்க. நான் தான் ரயில்வே போலீஸ் இன்ஸ்பெக்டர்னு அங்கேருந்து ஏமாந்த பயணிகள் கிட்ட, அதான் தெரியுமேங்க, அப்படியா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டால் போதும், நம்மளை ஏமாளின்னு நினச்சிக்கிட்டு நல்லா வார்த்தைகளை அவுத்து விடுவாங்க பாருங்க. அது மாதிரி அக்கா இன்ஸ்பெக்டர்னு சொல்லிட்டு பயங்கரமாக வார்த்தைகளை கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. இவங்க இன்ஸ்பெக்டர்னு சொன்னதும் இவங்க தோல்ல இருந்த ஸ்டார்ஸ் இருக்குல்ல, அதோட எண்ணிக்கையும் மிஸ்மேட்ச். அந்த ரயிலில் இருந்த சில பயணிகள் சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க, என்ன ஆளோட தோரணையும் பேச்சு ஒரு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு பக்கத்துல யாராவது ஒரிஜினல் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்கன்னு தேடி இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரயில்வே போலீஸ் எஸ்ஐ ஒருத்தருங்க, பேரு ஜி பவன்குமார். நான் இப்போ ஒரிஜினல் அப்போ அக்கா ஃபேக்கான்னு கேட்டீங்கன்னா அதான் மேட்ரு. ஏன்னா பவன்குமார்ன்ற எஸ்ஐ கிட்ட அங்கிருந்து சில பேர் சொல்லியிருக்காங்க, சார் இது போல ஒரு அம்மா வராங்க, இது போல எங்களை கேட்டாங்க, அவங்கள பார்த்தா சந்தேகமா இருக்கு சார்ன்ற மாதிரி அவரோட காதுக்கு தகவல்களை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவர் என்ன பண்றாரு, இந்த ரயில்வே போலீஸ் ஃபோர்ஸ் இந்த RPFல நல்கொண்டால நான் தான் எஸ்ஐ இந்த பகுதியில், எனக்கு மற்ற எஸ்ஐனா இருக்கான்னு தெரியும், எனக்கு தெரியாம மாளவிகான்னு ஒரு எஸ்ஐயான்னு சொல்லிட்டு அவருக்கு சந்தேகம் வந்துட்டு இருக்கு. இவரு malavika பத்தி விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு ஒரு உண்மையா வெளியே வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பவன்குமார் தான் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்காரு. புதுசா இருக்குல்ல, RPFல இருக்கிற அதிகாரின்னு சொல்லப்படுறவங்க இவங்க malavika. இவங்களுக்கு எதிராக ஒரு RPF SIA complaint கொடுத்துருக்காரு. அதில் ஒரு தெளிவாக சொல்லியிருக்காரு malavika ஒரு ஃப்ராடுன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் ரயில்வே போலீஸார் ட்ரேஸ் பண்ணி செகந்திராபாத்ல மாளவிகாவை அரெஸ்டே பண்ணிட்டாங்க. 1 2 கிடையாதுங்க, 3 IPC பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. 170, 419, 420. ஸோ எதுக்காக அரெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, அக்கா ஆக்சுவலாக RPF போலீஸே கிடையாது. ஷாக்கா இருக்குல்ல, போலீஸே கிடையாது. ஆனால் தன்னை போலீஸாக நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி நினச்ச விஷயத்த பப்ளிக்காகவும் ஃபுல்லாக பிரகடனப்படுத்தியிருக்காங்க. முழுக்க முழுக்க ஃப்ராடு வேலையை பார்த்துருக்காங்க malavika. அவங்க போட்டிருக்க சீருடை இருக்குல்ல, இது ஆக்சுவலாக கவர்மெண்ட் கொடுத்தது கிடையாதுங்க. அக்காவே டெய்லர் கடைக்கு போயிட்டு தச்ச ட்ரெஸ். இந்த சீருடையில் வர்ற நேம் பேட்சாக இருக்கட்டும், பக்கத்தில் போடுற அந்த RPF லோகோவாக இருக்கட்டும், ஸ்டார்ஸாக இருக்கட்டும், இந்த அங்கங்கே குத்தி பல சின்ன சின்ன பேட்ஜஸ் இதில் இல்லை, ஆனால் இன்னும் சில ட்ரெஸ் வச்சுருக்காங்க இதே போல் யூனிஃபார்ம், அதை ஃபுல்லாக பேட்ச் மாட்டி வச்சுக்கிறாங்க. அதாவது உண்மையிலேயே தேர்வு எழுதி அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஃபிட்டுன்னு நிரூபித்து அதுக்கப்புறம் சர்வீஸில் வந்து சாதனை பண்ணி பேட்ச் குத்திப்பாங்களே, அப்படிலாம் இல்லை. அக்கா எடுத்ததுமே பேட்சை சில யூனிஃபார்மில் மாட்டி வச்சுருக்காங்க. அதில் அவங்களுக்கு அன்றைக்கி நாளைக்கு எதுக்கு போடணும்னு தோணுதோ அந்த யூனிஃபார்ம் மாற்றிக்கிட்டு அன்றைக்கி அந்த போஸ்டிங் கொடுத்துருப்பாங்க. புதன்கிழமை எஸ்ஐ, வியாழக்கிழமை இன்ஸ்பெக்டர், இது போல். ஸோ இது எல்லாமே ஃபேக்குங்க. இந்த நேம் பிளேட் இருக்குல்ல, இதை ஒரு 4-5 நகலாக எடுத்து வச்சுருக்காங்களாம். டிசைன் அதிலே போட்டிருக்காங்க. இதை பார்த்தா சில பேர் சந்தேகமே பட்டிருக்காங்க. ஸோ இவங்க சிக்கினது காரணமே முக்கியமாக இந்த நேம் பிளேட்டை சொல்லப்படுது. இதுக்கப்புறம் அக்காவோட ஐடி கார்டு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரிஜினல் மாதிரியே இருக்குல்ல, மாதிரி தான், ஒரிஜினல் கிடையாதுங்க. இதில் நேம் பார்த்தீங்கன்னா ஜே malavika, டேட் ஆஃப் இஷ்யூன்னு சொல்லிட்டு 2019 வருஷத்தை குறிப்பிட்டிருக்காங்க. Designation sub inspector. இந்த யூனிக் நம்பர் வரைக்கும் போட்டிருக்காங்க பாருங்களேன், MRA 5732019. அப்புறம் அவங்க சிக்னேச்சரு, இது கூடவே ஆத்தரைஸ்டு சிக்னேச்சருன்னு இத்தனை போட்டு வச்சிருக்காங்க. பர்ஃபெக்டாக ஒரிஜினல் மாதிரியே அடிச்சு கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்களா இவ்வளோ பர்ஃபெக்டாக அதை டிசைன் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லைங்க. இதுக்கு தனியாக எவ்வளோ கும்பல் சுற்றுறதுன்னு தெரியல, அவங்க தான் பண்ணி கொடுத்துருக்க வேலை மாதிரி இருக்கு. இந்த ஃபேக்கான ஐடி கார்டை கிரியேட் பண்ணி லேமினேட் பண்ணி அவங்க கூட எப்பவுமே வச்சுக்கிட்டு சுற்றிருக்காங்க. யாரு கேட்டாலும் RPF SI அப்படின்னு தூக்கி காமிச்சிருக்காங்க. இப்போ ஏற்பட்ட மாளவி அக்கா தான் இப்போ போலீஸாரால் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க, கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காங்க. யார் தெரியுதா? நடிகர் ஸ்ரீ சுமன். சிவாஜி படத்துலலாம் ரஜினி சாருக்கே வில்லனா நடிச்சிருப்பாரு, அவர் தான். இந்த பிரபல தெலுங்கு நடிகரை கூட ஒரு முறை இவங்க நான் RPF SI sir அப்படின்னு சொல்லி ஏமாத்தி இந்த ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க பாருங்க. இன்னும் யார் யாருக்கிட்ட இது போல பொய் சொல்லி என்னென்ன வேலையை பார்த்துருக்காங்கன்னு தெரியல. இப்போதான் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இனிமேல் தான் ஒரு உண்மையாக வெளியே தெரிய வரும். இதில் ஹைலைட் என்னன்னா, malavika ஏரியா மக்களையும் மற்ற பயணிகளையும் மட்டும் ஏமாத்துறது இல்லாமல் தன்னோட சொந்த பேரண்ட்ஸை ஏமாத்திருக்காங்க, தன்னோட ரிலேட்டிவ்ஸ் வரைக்கும் ஏமாத்திருக்காங்க.
எந்த ரிலேட்டிவ் வீட்டு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரிங்க, malavika போகிறது RPF SI யூனிஃபார்மில் தான். எல்லாரையுமே நம்ப வச்சிருக்காங்க, பேரண்ட்ஸ் இன்க்ளூட் பேரண்ட்ஸ் எல்லாரையும் நம்ப வச்சு இவ்வளோ தூரம் வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. உண்மையான ரயில்வே போலீஸ் இருக்காங்களே, இப்போ அவங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்கோங்க, அவங்க ப்ரெஸ் மீட் வச்சிருக்காங்க. அப்போ அக்காவை கொண்டு வரதான் பார்க்கவே கொஞ்சம் பரிதாபமாக தான் இருந்துச்சு. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். ரயில்வே போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, RPF யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு இது போல் சில பேர் இப்போ கிளம்பியிருக்காங்க புதுசாக, இல்லாததை பொல்லாததை சொல்லி பொதுமக்கள்கிட்டயும் பயணிகள்கிட்டயும் பணம் முடுங்குறாங்க. இந்த மாதிரி ஃப்ராடுங்க கிட்ட மக்கள் ஏமாந்துடாதீங்க. நீங்கள் தயவு செஞ்சு அதிகாரின்னு சொல்கிறவங்க கிட்ட சோதனை நடத்துங்க, தப்பே கிடையாது. உங்களுக்கு சந்தேகம் இருக்கிற பட்சத்தில் ஐடி கார்டை காட்ட சொல்லுங்க அப்படின்றாங்க. இதில் ஒன்று தாங்க புரியல, பொதுமக்களுக்கு ஓ RPF ID கார்டுனா இப்படி தான் இருக்கும், அது இந்த தகவல்கள் மட்டும்தான் இருக்கும், இது ஃபேக் ஒரிஜினல் எப்படி கண்டுபிடிக்கலான்னு எதை வச்சு சொல்றது? அளவுகோலே இல்லையே. ஐடி கார்டை பார்க்குற எல்லாருனாலையும் இவங்க ஃபேக் ஒரிஜினல்னு கண்டுபிடிச்சிட முடியாது. ஆனால் ரயில்வே போலீஸார் சொல்றது இதை தான். இப்போ வரைக்கும் இந்த ஃபேக் ஐடி அப்புறம் ரியல் ஐடின்னு சொல்லிட்டு ஒரு போர்ட்டோ டொமைன் மூலமாக கண்டுபிடிக்கிற வசதி ஏற்படுத்தப்படலை. அப்படி ஒரு பேரியர் இருக்கிறப்ப ரயில்வே போலீஸார் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. சரி, இதை விடுங்க, மாளவிகாவோட ஃப்ளாஷ்பேக்கை நான் சொல்லிடுறேன், இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். malavika எதுக்காக இப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழணும்? தன்னையும் ஏமாற்றி, தன்னோட குடும்பத்தையும் ஏமாற்றி, ஊரில் இருக்க எல்லாரையும் ஏமாற்றி இந்த வாழ்க்கை எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்து மாளவிகாவுக்கு பெரிய கனவு போலீஸ் ஆகணுன்றது. அப்பத்துலேருந்து இதுக்காக அயராது படிக்கிறாங்க. ஓகேவா, நல்லா படித்து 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 மேலே வராங்க. மாஸ்டர்ஸ் முடிச்சிருக்காங்க, எத்தனை பேர் தெரியும்? நல்லா படித்த பொண்ணு. கெமிஸ்ட்ரி இருக்குல்லங்க, இதில் மாஸ்டர் டிகிரி ஹோல்டர் யாரு? malavika. ஹைதராபாத்ல இருக்க ஒரு இன்ஸ்டியூட்ல தான் அவங்க மாஸ்டர்ஸ் முடிச்சிருந்தாங்க. 2018 வருஷம் இந்த RPF இருக்குல்ல, ரயில்வே போலீஸ் ஃபோர்ஸு, இதுக்கான SI exam நடந்துச்சுங்க. இதோட என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் இவங்க பாஸ் பண்ணிட்டாங்க, பர்ஃபெக்டாக கிளியர் பண்ணிட்டாங்க. அடுத்து ஒரு டெஸ்ட் நடக்குது, அதான் மெடிக்கல் டெஸ்ட். உடம்பு எவ்வளோ ஃபிட்டாக இருக்குது, ப்ராப்ளம் எதனா இருக்கான்னு ஃபுல்லாக சோதனை பண்ணியிருக்காங்க. அதில் ஃபெயில் ஆயிட்டாங்க. So medically she is unfit. இது போல் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நெகட்டிவாக இருந்தாலும் மைனஸாக இருந்தாலும் அமுச்சு விட்ருவாங்க. இதெல்லாம் சகிப்புத்தன்மைலாம் இருக்காது. ஸோ அந்த வகையில் மாளவிகாவை ஏமா நீ எஸ்ஐக்கு குவாலிஃபைட் இல்லைன்னு சொல்லிட்டு மெடிக்கல் டெஸ்ட்டை காரணம் காமிச்சு அமுச்சு விட்டாங்க. malavika மனசு உடஞ்சிட்டு இருக்காங்க. கத்தி கதறது அழறதுன்னு சில நாட்கள் வரைக்கும் போயிட்டு இருந்திருக்கு. ஒரு கடத்தில் என்ன முடிவு பண்ணிட்டாங்க, எனக்கு போலீஸ் ஆகணும் அவ்வளோதான், கவர்மெண்ட் கொடுத்தாதான் போலீஸ் சர்வீஸா, நான் எடுத்துக்கூடாதான்ட்டு கடந்த 2023 வருஷத்துலேருந்து யூனிஃபார்மை தச்சு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் போலீஸாவே வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த ஒரு வருஷத்துல இவங்க பேர் கொடிகட்டி பறந்துருக்கு. காக்கி உடைய உடுத்தி ஃப்ராடான கதை தான் இவ்வளோ தூரம் நான் உங்களுக்கு சொன்னது. மாளவிகாவோட வாழ்க்கை சார்ந்து இவங்க எங்க போனாலும் காக்கிங்க, எங்க போனாலும். அதுவும் இன்னும் இது இன்டெப்த்தாக சொல்லணும்னா, ரிலேட்டிவ்ஸோட வீடுகளுக்கு நாம சும்மா காப்பி தண்ணி குடிக்கிறதுக்கோ இல்லைன்னா விருந்து வச்சானா போகிறதுக்கோ இதெல்லாம் வழக்கமாக வச்சிருப்போல, ஒரு கலர் ட்ரெஸ்ஸை உடுத்திட்டு போகல. ஆனால் malavika கடமை தவறாதவங்க, கனவு வாழ்க்கை சார்ந்த கடமை தவறாதவங்க. எந்த ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போனாலும் சீருடை தான், அந்த RPF police uniform தான்.
வெளியிலேருந்து வீட்டுக்கு வருவாங்களே, சும்மா வெளில போயிட்டு அம்மா நான் டியூட்டி போயிட்டு வரேன்ட்டு போயிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் அதே யூனிஃபார்ம் தான். ட்ரெயினில் பயணம் செய்கிறாங்க அப்படின்னாலும் யூனிஃபார்ம் தான். அதாவது இவங்களோட பர்சனல் ரீசன்ஸை முன் வச்சு ட்ரெயினில் பயணம் பண்ணாலும் யூனிஃபார்ம் எல்லாம் போக மாட்டாங்களாம். ஆனால் இவங்க இன்னொரு விஷயத்துல தெளிவாக இருந்தாங்க. எப்பப்பெல்லாம் உண்மையான ரயில்வே போலீஸார் வராங்களோ அப்பப்பெல்லாம் ஒரு ஜெர்கின் எடுத்து மேலே போட்டுப்பாங்களாம், அந்த யூனிஃபார்ம் மறைக்கிறதுக்காக. பார்க்கவங்களுக்கு தெரியாதுல்ல, வேற யாரோ சிவிலியன் நினச்சி போயிடுவாங்களே அந்த ஆஃபீஸர்ஸ்லாம். இந்த வேலையும் பண்ணியிருக்காங்க. இதில் அவங்க பண்ண இன்னொரு லூட்டி ஒன்று இருக்குது. அதாவது இந்த மாதம் ஆரம்பத்தில் தான் இவங்களுக்கு நிச்சயதார்த்தம் நிகழ்ச்சி நடந்திருக்கு மாளவிகாவுக்கு. அந்த ஈவெண்ட்டுக்கு சொந்தக்காரங்க, மாப்பிள்ளை எல்லாருமே வந்திருக்காங்க. ஒரே சந்தோஷமாக இருந்திருக்காங்க அந்த ரெண்டு ஃபேமிலியும் அந்த ஈவெண்ட்டில். அப்போவும் இவங்க வந்த உடை காக்கி உடை தான். ஒரிஜினல் RPF police கூட இவ்வளோ பண்ண மாட்டாங்கன்னு தெரிஞ்சு. ஆனால் malavika பண்ணியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் பற்றி சொல்லும்போது எனக்கே புள்ள இருக்குது மக்களே. இவ்வளோ கடமை தவறாத ஒருத்தவங்களாட்டு இவங்களுக்கு அந்த போஸ்டிங் கிடைச்சிருந்தா எப்படி இருக்குன்னு என் மைண்ட் யோசிக்க தோணுது இப்போ. சரி ஓகே, நடக்கல, என்ன பண்ணுறது? இவங்களோட அந்த காக்கி உடையை பார்த்து மாப்பிள்ளை அதிர்ந்திருக்கா அப்படி. ஏன்னா மணப்பொண்ணு என்னப்பா இந்த மாதிரி உடையில வந்து நின்றுருக்காங்க, இது ஒரு பர்சனல் ஈவெண்ட் ஆச்சு, ஃபேமிலி ஈவெண்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் முகம் சுழிச்சிருக்காரு. மாப்பிள்ளை வீட்டில் கொஞ்சம் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் அந்த மாப்பிள்ளைக்கு டவுட் வந்துட்டு இருக்கு. அவர் ஆக்சுவலாக ஒரு ஐடி வேலை செய்கிறவருங்க. அவர் பின்புலத்தை ஃபுல்லாக விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காரு. உண்மையிலேயே malavika ஆர்பிஎஃப்ல தான் ஒர்க் பண்ணுறாரான்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா கடமை கூட ஓரளவுக்கு தான். ரொம்ப நீங்கள் கடமை கண்ணியமாக இருக்க மாதிரி ஷோ பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் அதுவே டவுட்டை கொடுத்துரும். இதான் அந்த ஐடி மாப்பிள்ளைக்கும். அவர் விசாரிச்சு பார்த்துல உண்மை தெரிய வந்துருச்சு, malavika அந்த மெடிக்கல் டெஸ்ட்ல ஃபெயில் ஆன விஷயமும் இவங்க போலீஸ் இல்லைன்ற விஷயமும். சரி பாவம், நாம இதை வெளியே சொல்லி எதுக்கு பிரச்சனை பண்ணணுன்ட்டு அந்த ஐடி மாப்பிள்ள அப்படியே ஓரம் போயிட்டாருங்க. இவங்களோட அடுத்த கட்ட திருமண ஆசைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் அப்படியே தடைப்பட்டுருச்சு. இதெல்லாம் தாண்டி தான் malavika இப்போ அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. முகத்துல ஷாலை மூடியபடியே தான் எங்க போனாலும் அவங்க அழைச்சிட்டு வரப்படுறாங்க. இதோ தெரியுறாங்களே, இவங்க தான் இப்போ கைது பண்ணப்பட்டிருக்க malavika. ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து, அதுவும் குறிப்பாக ரயில்வே போலீஸார் சேர்ந்து தான் இவங்களை பற்றின ஒவ்வொரு தகவல்களையும் ஊடகங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை கோர்ட்டில் ஆஜர்படுத்தியிருக்காங்க. 14 நாட்களுக்கு நீதிமன்ற காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இவங்களோட குடும்பத்தினர் இப்போ பாவங்க கதறிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இது வரைக்கும் தெரியல, பொண்ணு ஆர்பிஎஃப்ல போலீஸா இருக்கா எஸ்ஐயா இருக்கா தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இவ்வளோ நாளா ஏமாத்திருக்கான்ற உண்மையை அந்த குடும்பத்தாலே பாவம் ஏற்றுக்க முடியல. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், கனவுன்ற நம்மளுக்கு ஒன்று இருக்கும். அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. மறைந்த அப்துல் கலாம் ஐயா அவர்களே சொல்லியிருப்பாங்கல்ல, உறக்கத்தில் வருவது கனவல்ல, உன்னை உறங்க விடாமல் செய்வது உண்மையான கனவுன்னு சொல்லிட்டு. ஸோ ட்ரீம்ன்றது எல்லாருக்கும் இருக்கணும், அதுதான் நாளைக்கு நனவாக மாறும். ஆனால் அந்த கனவை அரசு வகுத்திருக்க விதிகள் இருக்குல்ல, இதை பேஸாக வச்சு தான் நம்ம அச்சீவ் பண்ணணுமே தவிர, கவர்மெண்ட் வேலை எனக்கு வேணும் ஆனால் கவர்மெண்ட் கொடுக்க வேணாம் நானே எடுத்துப்பேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பண்ணுறோம்னாக்கா that's illegal தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 420 ஃப்ராடு தான் முத்திரை குத்துவாங்க. ஸோ இவங்களோட இந்த செயல்பாடுகள் இருக்குல்ல, இது பல பேருக்கும் ஒரு பாடமாக அமையும்னு நம்புகிறேன். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், வெளியே தெரிய வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறது malavika. இவங்கள மாதிரி எத்தனை மாளவிகாக்கள் இன்னும் பல டிபார்ட்மெண்ட்ஸில் இருக்காங்களோ, எத்தனை நபர்கள் இது போல பொய் சொல்லி ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்களோ. அரசு இது சார்ந்து தனியாக ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ் ஆரம்பிச்சானா பல தலைகள் சிக்கம் போல இருக்கு. தெலங்கானால மட்டும் சொல்லலை, தமிழ்நாடு மற்ற மாநிலங்கள் எல்லாமே சேர்ந்து தான் சொல்றேன். மூணாவது மிக முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், போலீஸார் இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் இருக்கு. பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக ஏமாத்திருக்காங்க, கண்டுபிடிக்கல, இப்போதான் ஒரு வருஷம் கழிச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இன்னும் இவங்க ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ்லாம் கொண்டு போயிட்டு பெருசாக வடிகட்டணும்னா எனக்கு தெரிஞ்சு இம்பாசிபிள் தான் தோணுது. டிபார்ட்மெண்ட் சார்ந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் சரியாக முடிக்க முடியல அப்படின்னா பொதுமக்களோட பிரச்சனை எப்படி 100% தீவிரமாக செயல்படுத்துவாங்க? அதை சார்ந்த பிரச்சனை எப்படி அவங்க சார்ட் அவுட் பண்ணுவாங்க? குழப்பம் நம்மளுக்கே வருதுல்ல. ஸோ மக்களே, நீங்கள் உஷாரா இருங்க, அதுதான் முக்கியம். சிந்திக்க வேண்டிய விஷயமும் அதுதான். யாராவது உங்ககிட்ட வந்து மிரட்டி பணம் முடுங்கிறதுக்காக நான் இந்த ஆஃபீஸர் அந்த ஆஃபீஸர்னு சொல்கிறாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அவங்கள சோதனை பண்ணுங்க. பயந்து போயிட்டு பேனிக்காக நிற்காதீங்க. ஏன்னா ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்குங்க. அதை ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணனா உண்மையான அதிகாரியே கிடையாது. அந்த பட்சத்தில் நீங்கள் அவராக இருக்கிறது நல்லது. ஸோ மக்களே, malavika சார்ந்து உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.